ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சாம்பார் எப்போதுமே செய்கிற சாம்பார் இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ரொம்பவே டேஸ்ட்டாக எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி வெறும் ரெண்டே விசிலில் ரொம்ப சீக்கிரமாக செஞ்சிடலாம். அந்த சாம்பார் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அடுப்பை பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் ஹீட்டானது ஒரு டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் காஞ்சதும் ஒரு நாலஞ்சு பூண்டு பண்டை நல்லா உரிச்சிட்டு சேர்த்துக்கலாம். லைட்டாக பூண்டு வந்ததுக்கப்புறமா ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு வெங்காயம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் லைட்டாக வதங்கினதுக்கப்புறமா ஒரு பெரிய சைஸ் தக்காளி அதையும் நல்லா சாப் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி ரெண்டுமே நல்லா வதங்கணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது சைடில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து குக்கரில் வந்து பருப்பை வச்சிடலாம். அதுக்கு நான் அன்றைக்கி ஒன்றரை கிளாஸ் அளவு குட்டி கிளாஸ் அளவுக்கு பருப்பை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ப்ரெஷர் குக்கரில் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம வறுத்து இறக்கி வச்ச வெங்காயம் தக்காளி பூண்டு இது மூணையும் சேர்த்துக்கலாம் ப்ரெஷர் குக்கரில். இது கூட ஒரு கால் டேபிள் ஸ்பூன் போல் மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். ஒரு ஒன்றரை டம்ளர் அளவு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கரண்டியை வச்சு ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு ஒன்று அல்லது ரெண்டு விசில் வச்சா போதும். இப்போ ப்ரெஷர் குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்தா பருப்பு வந்து நன் நம்மளுக்கு நல்லா வெந்துருச்சு. பருப்பு வந்து ரொம்ப வேக வைக்காமல் ஒரு முக்கால் சதவீதம் அளவுக்கு வெந்திருக்கு. இங்கே பாருங்கள். இப்போ நம்ம பிடிச்சமான காய்கறியை இதில் வந்து சேர்த்துடலாம். நான் அன்னைக்கு முருங்கைக்காய், கத்திரிக்காய், கேரட் இதெல்லாம் சேர்த்துருக்கேன். நீங்கள் பிடிச்சமான காய்கறி எதுனாலும் சேர்த்துக்கலாம். காய்கறி எல்லாமே சேர்த்துட்டு மறுபடியும் இதுக்கு ஒரு டம்ளர் அளவு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். கரண்டி வச்சு ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது கூடவே மசாலா பவுடர் எல்லாமே ஆடிடலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் போல் அளவு தனியாத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் போல் அளவு மிளகாய்த்தூள், கொஞ்சமாக ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ குக்கரை மூடி வச்சு ஒன்று அல்லது ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கலாம். ரெண்டு விசில் வச்சா நம்மளுக்கு காய் வந்து ரொம்ப கூலாயிரும். ஸோ அதனால் நான் இன்றைக்கி ஒரு விசில் தான் வைக்க போகிறேன். ப்ரெஷரெல்லாம் போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நான் அன்றைக்கி ஒரு விசில் தான் வச்சேன். ஒரு விசிலே போதுமானது. நம்ம ஆல்ரெடி பருப்பை வந்து ஒரு விசிலில் வேக வச்சோம். இப்போது காய்கறிக்கு வந்து ஒரு விசில் போதும். பாருங்கள் காய் எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு. இப்போ கொஞ்சமாக தேங்காய் துருவலை வந்து இதில் சேர்த்துடலாம். தேங்காய் துருவல் சேர்க்கறதுனால சாம்பார்னா நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இப்போ அடுப்பை பற்ற வச்சு இன்னொரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துடலாம். கொஞ்சமாக கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்சது வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக காஞ்ச மிளகாய் சேர்த்துடலாம். கொஞ்சமாக சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துடலாம். கருவேப்பிலை, கொஞ்சமாக காயப்பொடி சேர்த்துட்டு நல்லாவே வதக்கி எடுத்துக்கலாம்.
நல்லா வதக்கினதுக்கப்புறமா குக்கரை மறுபடியும் அடுப்பை பற்ற வச்சு லைட்டாக கொதி வரணும். அதுக்கப்புறமா நம்ம தாளித்து இதில் வந்து கொட்டிடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு அல்லது மூணு நிமிஷம் போல் நல்லா கொதி வரணும். இந்த மாதிரி கொதி வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மல்லி இலைகளை தூவி சர்வ் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்ம சூப்பர் அண்ட் சிம்பிளான சாம்பார் வந்து ரெடி ஆயிடுச்சு. டக்குன்னு சாம்பார் செய்யணுன்னா இனிமேல் இந்த சாம்பார் வெறும் ரெண்டே விசிலில் குக்கரில் வச்சு டக்குன்னு செஞ்சிடலாம். சாதம், இட்லி, தோசை எது கூடனாலும் பர்ஃபெக்டாக செட் ஆயிரும். இந்த ரெசிபி நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.